Hello guys, welcome back to Demon King YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பேட்டில் த்ரூ the ஹெவனில் எபிசோட் 150வது எபிசோட் போகிறோம். இந்த எபிசோட் கொஞ்சம் எல்லாம் தரமாக இருக்கும். ஸோ மறக்காம வந்து வாட்ச் பண்ணுறேன். ஸோ எபிசோட் பார்க்கறது மாதிரி பார்த்தீங்கன்னா, போன எபிசோட பார்த்துட்டு வந்தீங்கன்னா கதையோட கண்டினியூட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ கிளிக் போட்டுருக்க நம்ம வீடியோ கிளம்பலாம். ஸோ எபிசோட் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வந்து போன எபிசோடில் என்ன நினச்சுன்னு சின்ன கிளான்ஸ் காட்டுப்பாங்க. போன எபிசோட ஹீரோட என்ட்ரி வந்து எல்லாரையும் கொல்லுங்கன்னு இருப்பான். அதில் என்ன காட்டுறாங்க இந்த இடத்துல ஹீரோ சொல்ற அட் the second பார்த்தா அந்த இடத்துல வந்து வந்தால் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஹீரோ வந்து சின்ன ஒரு வந்து ஒரு அட்டென்ஷன் கொடுக்கவும் பார்த்தா அந்த இடத்துல மொத்த பட்டையை அடிச்சு நொறுக்காங்க. ஏன்னா ஒரே ஒரு பட்டக்கை தவிர மற்ற எல்லாத்தையும் தான் அடிச்சு நொறுக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து கேட்பான் அந்த இடத்துல அந்த சின்ன பொண்ணு எக்ஸி எக்ஸி அந்த மாதிரி வந்து நீ வந்து ஹேர்ட் ஆகல இல்லை, நீ ஓகே தானே அப்படின்ற மாதிரி கேட்க அந்த இடத்துல அந்த பொண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இல்லைன்னு தலையாட்டம். உடனே அது நெத்தியிலேருந்து ஏதோ மினிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா பார்த்துருக்கேன் இந்த இடத்துல நம்ம லிட்டில் ஒன் குட்டி பாம்பு கேஸ் எக்ஸியோ சாய் அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிற்கும் இந்த இடத்துல. இதை பார்த்தீங்கன்னா எக்ஸியோ சாய் நீ லிட்டில் ஒன் அப்படின்னா அதுவும் பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சிக்கிட்டு இருக்க. அதுவும் பார்த்தீங்கன்னா சாப்பிட பசிக்குதுன்னு சொல்ல ஹீரோ பார்த்தீங்கன்னா அதுக்கு அந்த ஃபயர் எசன்ஸை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கொடுப்பாங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஃபயர் எசன்ஸ் சாப்பிட ரொம்பவே சந்தோஷமா இருக்கா. அது எல்லாத்தையும் எக்ஸ் எக்ஸ் தான் சின்ன பொண்ணு பார்த்துட்டு இருக்கேன். அந்த இடத்துல மெடுசா வரதை பார்த்தோன்னா அது கூட காற்றுலேயே ஓட ஆரம்பிக்குது. ஏதோ பார்க்குற ஹீரோக்கு சரியான ஷாக்கு, இந்த பொண்ணு காற்றுலேயே ஓடுதா அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மெடுசா வந்து உனக்கு ஒன்றும் ஹர்ட் ஆகல இல்லை அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கா. இந்த இடத்துல மெடுசா பார்த்தோன்னா ஹீரோக்கு வந்து எல்லாமே வருது. அப்போ இந்த பொண்ணு மெடுசாவோட பொண்ணு அப்படி ஹீரோக்கு எல்லாமே வந்து கொஞ்சமாக புரிய ஆரம்பிக்க அப்படின்னா அப்படின்ட்டு ஹீரோக்கு கிட்டத்தட்ட வந்து அந்த பொண்ணு வந்து அவனுக்கு பிறந்த பொண்ணு மாதிரி தெரியாம உடனே மெடுசா இந்த மாதிரி திரும்ப உனக்கு ஒன்றும் ஆகலடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் செக் பண்ணுறாங்க. சரி ஓகே உனக்கு எதுவும் அடி பண்ணலாம் நினைக்கிறேன், நீ நல்லா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மெடுசா பார்த்தீங்கன்னா தாய் பாசத்தில் இருக்கு. ஹீரோக்கு என்ன பேசுன்னு தெரியல. அந்த இடத்துல மெடுசா காயம் படுற அதை பார்த்தோன்னே சின்ன பொண்ணு பார்த்தோன்னா வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க. மெடுசாவுக்கு சந்தோஷமா இருக்கிறதுல ஸோ இதில் அது குட்டி பாம்பு வருது அந்த இடத்துல. அந்த இடத்துல ஒருத்த இப்போ தான் ஒரேடியாக ஃபேமிலி எல்லாம் ஒன்றா இருக்கு அந்த இடத்துல. ஸோ இதில் ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து வந்து பார்த்துட்டு இருக்க. அந்த இடத்துல மெடுசாவும் சொல்லுவாங்க அந்த இடத்துல. ஸோ நீ வரவே மாட்டேன்னு வந்து நினச்சா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க. அந்த இடத்துல இந்த லயன் செட்டோட மிங் இருக்கான் பார்த்தீங்கன்னா அவன் அமுச்சு விட்ட டூஸ் எல்லாரும் சண்டை போட்டுக்கிற அந்த இடத்துல. ஸோ முதல்ல இந்த பிரச்சனை முடியும்னு யோசிச்சுட்டு இருக்க. அந்த இடத்துல மிங்க ஐயோ யார் உனக்கு கொல்லுவான்டா அப்படின்னு வெறி கொண்டு வந்துட்டு இருக்க. ஸோ நீ வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாப்பா கூட்டு வா, நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஹீரோ சொல்ல. ஸோ பார்த்துட்டு அவன் வந்து மிங்க அவன் 6 ஸ்டார் டூஸ்ன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்க. அந்த இடத்துல அவனை அட்டாக் பண்ண வரான். ஹீரோ அசால்ட்டாக அந்த இடத்துல டாச் பண்ணுவாங்க அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல அவன் ஒன்றா தப்பிச்சு வந்து போய்கிட்டு இருக்க. அவனை வந்து ஹீரோ ஒரு அடி அடிப்பான் பாருங்க, தவடியில் கொஞ்சம் துரிச்சிட்டு போறான். அடுத்த செகண்ட் ஹீரோ நிறைய ஸ்பிரிச்சுவல் ஆன்சர் வர வச்சு தவடியுங்குள்ள திரும்ப திரும்ப அடிக்க ஆரம்பிக்க அவன் ரியாக்ட் கூட பண்ண முடியல. ஒரு அடி அடிச்சு போட்டு அவனு பார்த்தா தாங்க முடியாத தரையில போய் அடிச்சு விழுந்துட்டு இருக்க. ஏன்னா விழுந்து ஒரு செத்துறான்னு பார்த்தா அவனு பார்த்தா அன்கான்சியஸாக போயிடான். அந்த லைன் சைடு மாஸ்டர் மாஸ்டர் என்னாச்சுன்னு கேட்டுக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல ஹீரோ சொல்லிருக்க அந்த இடத்துல ஒழுக்க மரியாதை எங்க கிளம்பு, ஏ நைன்த் எவன் லார்ட் வெளியே வாடி அப்படின்னு ஓவர் அந்த இடத்துல. அந்த இடத்துல நைன்த் எவன் லார்டை பற்றி அவங்க இப்போ தான் வந்து வெளியே ஹீரோக்கு வந்து தெரியும் வந்து இவ தான் பின்னாடி இருக்காங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல நைன்த் எவன் லார்டை பார்த்தோன்னே இருக்கும் இது வந்து நைன்த் எவனோட ஆறாவா அப்படின்னு எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துல எவ்வளோ சொல்லிட்டு அந்த இடத்துல எவ்வளோ தைரியம் இருந்தா என்ன டேரெக்டாக சண்டை கூப்பிடுற அளவுக்கு தைரியம் வந்துருச்சா எக்ஸோயான் கண்டிப்பாக உன்னை இன்னைக்கு வந்து கொன்னு இல்லை உயிரோட எக்ஸியோ கிளான்லேருந்து உன்னை பிரிச்சு சோழால் கூட்டு போன்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல ஹீரோ சொல்லுவான், உன்னால் முடிஞ்சதை வந்து பண்ணுறி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல சரி ஓகே உன் சாவு வந்து இங்கே தான் போகுது, இந்த இடத்துல உன்னை காப்பாற்ற யாச்சும் நேரில், ஸோ அதனால வந்து சாகுடா அப்படின்ட்டு அவனை பார்த்தா வந்து பிளாக் வாட்டர் வச்சு அட்டாக் பண்ணா ஹீரோட தான் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து மாஸ்டரோட ஃப்ளேம் இருக்கு. அசால்ட்டாக அந்த இடத்துல எல்லாத்தையுமே பார்த்தா அந்த இடத்துல போன் சில்லிங் ஃப்ளேம் வச்சு ஃப்ரீஸ் பண்ணி உடச்சிரும் அந்த இடத்துல. இதை பார்த்தோம் சரியா ஹீரோ ஒன்றை பின்னாடி சொல்லுவாங்க அந்த இடத்துல என்ன தோக்கட்டிக்கிற அளவுக்கு வாங்கிட்டு அந்த அளவுக்கு ஸ்கில் இல்லைன்னு சொல்லிட்டு என்ன தைரியம் அப்படி பேசணும். ரெண்டு பேரும் ஃபைட் அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல அவளுமே பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் வாட்டர் அதை வச்சு பார்த்தீங்கன்னா ஹீரோ விடாம அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற ஃபைட் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போகுது. அந்த இடத்துல ஹீரோ ஃப்ளேம் வச்சு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் டெஸ்ட்ராய் பண்ணிட்டு இருக்க. இவங்க ரெண்டு பேரும் hand to hand combat. So close ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா விடாமல் மாற்றி மாற்றி சண்டை போடுற அந்த இடத்துல. ரெண்டு பேரும் ஈக்குவலாக சண்டை போடுற மாதிரி இருக்கும். ஹீரோட ஃபயர் தான் இடத்துல அதிகமாக வந்து பயங்கரமாக இருக்குது. இந்த இடத்துல ஹீரோ ஒரு அடி அடிப்பான் பாருங்க, அவன் வயிற்றுல கொஞ்சம் அவ்வளோ தெரிச்சிட்டு போய் பார்த்தா பின்னாடி என்னால் இது நம்ப முடியாது, எப்படி அதுக்குள்ளே இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக நான் சொல்லிருக்கேன். ஹீரோ சொல்லுவான், இந்த இடத்துல வந்து 6 வருஷமாக அவங்ககிட்ட ஒரு சின்ன ப்ராக்ரஸ் கூட இல்லைனா நீ கண்டிப்பாக அதுக்கு ஃபீல் பண்ணக்கூடாது, என்னோட சுப்பீரியர் டெக்னிக்கா பாரா அப்படின்ட்டு குஜால் அவ்வளோ பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் வாட்டரை வச்சு அந்த இடத்துல வந்து எக்கச்சக்க ஐஸ் நீடில்ஸ் மாதிரி வச்சு அது எல்லாத்தையும் குய்யால கிரைண்டர் அடிக்கும்போது வந்து ஹீரோ சுற்றி மிக்ஸி அடிக்கிற மாதிரி வந்து வச்சுக்கிறோம். அது எல்லாமே வந்து ஐஸ் பிளேட்ஸ். இதை பார்த்து எல்லாரும் பயந்துகிட்டு இருக்கு, என்ன சொல்லிட்டு. ஸோ ஹீரோ பார்த்துட்டு இருந்தா கண்டிப்பாக நீ சாவ போற, உன்னை யாராலையும் காப்பாத்துன்னு சொல்லிட்டு இருக்க. இந்த இடத்துல எக்ஸோ யான் எல்லாருமே ஷாக் ஆகிட்டு இருக்க. இந்த இடத்துல என்ன விஷயம்னா என்னதான் அந்த ஐஸ் வந்து பிளாக் வாட்டர் ஐஸாக இருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ஹீரோவோட டிராகன் ஆர்மருக்கு முன்னாடி ஒன்றுமே பண்ண எல்லா ஐஸும் ஓட்டை இந்த இடத்துல. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா இந்த டிராகன் ஆர்மர் பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த நைன்த் எம்எல்ஏ என்ன பண்ணுறது இல்லை, இது வந்து டைப்ஸ் டிராகன் கிளானோட டிராகன் ஆர்மர் தானே, அது மட்டும் தான் வந்து 8 ஸ்டார் பீக்கில் இருக்கான் டூஸ்ல. கண்டிப்பாக நான் தப்பிச்சு ஆண்டு போயிட்டு இருக்கேன், என்கிட்ட இருந்து நீ தப்பிக்க முடியும் நினைக்கலாம், என்ன தைரியம் யானாலைன்ஸ் வந்து காயப்படுத்த அவனும் பார்த்தீங்கன்னா வந்து கிரேட் ஹெவன் கிரியேஷன் அந்த பிளான் அந்த ஒரு அட்டாக் வந்து உருவாக்கிட்டு இருக்க. அதுலேருந்து வர ஃபோர்ஸ்னால பார்த்தா என்னதான் எவனை தப்பிக்க பார்த்தாலும் அதை வந்து இழுக்க ஆரம்பிச்சதுல இல்லை இல்லை இது எப்படி இவன் வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கான் அப்படின்ட்டு அவனும் வந்து சரியான டென்ஷன் இருக்கான் அந்த இடத்துல. அப்படி வந்து தப்பிச்சான் அப்படின்ட்டு அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா பிடிக்கிறது மேலே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டைமென்ஷனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பிடிச்சி வந்து நான் எப்படியாவது வந்து தப்பிச்சாகணும் அப்படின்ட்டு ஒரு யோசிச்சுட்டு இருக்க. பட் ஹீரோவோட அந்த ஒரு ஃபோர்ஸுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து வேலைக்கால கொஞ்சம் கொஞ்சமாக உன் கை மாட்டிட்டு சரி இல்லை கண்டிப்பாக நான் தப்பிச்சாகணும்னா இதை தவிர எனக்கு வேற வழி இல்லை. அவளோட கையை பார்த்தீங்கன்னா அவளே வந்து வெட்டி பார்க்க வெட்டி பார்த்தீங்கன்னா வந்து ஒத்த கையோட பார்த்தீங்கன்னா தப்பிச்சு போயிடுறாங்க. எப்படியா தப்பிச்சாகணும் அப்படின்னு யோசிச்சிருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவளோட ஃபோர்ஸ் தான் பார்த்தீங்கன்னா இன்னுமே அந்த டெக்னிக் இழுக்க. ஸோ வந்து ஃபோர்த் ஹெவன்லி லார்ட் சிஸ்டர் எனக்கு காப்பாத்துங்க அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல வந்து ஃபோர்த் சிஸ்டர் வந்து ஹெவன்லி லார்ட் அப்போ பார்த்தா அப்பீராக ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்த ஆரம் ரொம்பவுமே கொடூரமாக இருக்கும், எல்லாருமே யோசிச்சுக்கிட்டு இருக்க. அந்த கெட்டத்தில் பார்த்தா வந்து ஃபோர்த் சிஸ்டர் இந்த பையனை வந்து கொல்லுங்க, எக்ஸோ கிளாண்ட் இவனை கொண்டு எனக்கு காப்பாத்துங்க அப்படின்ட்டு அவளுமே கத்திக்கிட்டு இருந்தா. அதுக்கு மட்டும் உன்னை கொண்டு ஹீரோ வெறி கொண்டு இருக்க. அந்த கெட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த blood dragon, so blood dragon snake பார்த்தீங்கன்னா அதில் பார்த்துக்கிட்டு இருக்க, இவனை வந்து கொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அந்த இடத்துல இவ்வளோ கொல்லு கொல்லு கத்திக்கிட்டு இருக்க. உடனே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஃபோர்த் ஹெவன்லி லார்ட், அதாவது பிளட் ரிவர், அவர் அந்த அட்டாக் அடிக்கிறான். அது டிராகன் ஸ்ட்ரைக் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக பார்த்தீங்கன்னா நைன்த் ஹெவன். இல்லை இல்லை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இது என்ன கொன்னுடுன்னு சொல்லிருக்கான். அவளையும் கொன்னுட்டு நம்ம ஹீரோயின் பற்றி வந்து கூட்டத்தில் வந்துருக்கோம். அவ ஹீரோ கிட்டத்தட்ட இந்த இடத்துல முழுங்கே முழுகா. இதை பார்த்துலாம் பெரடு விட்டுருக்கிற ஹீரோ வந்து செத்துறான்னு பார்த்துருக்கோம். அந்த இடத்துல கொஞ்சம் ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த டிராகனை பிளட் டிராகனை கொஞ்சம் ஒட்டைமா பாருங்க, ஒட்டைச்சு சல்லி சல்லி டொருக்குவான் பாருங்க. அந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து வந்த ரத்தத்தை தொடச்சிட்டு, ஸோ யாராக இருந்தாலும் பரவாயில்ல, தில்லு இருந்தால் முன்னாடி வந்து சண்டை போடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல எல்லாருமே வந்து கொஞ்சம் ஏந்திருக்க முடியல. ஸோ உனக்கு தைரியம் தானே, வெளியே வா, ஃபேஸ் டு ஃபேஸ் சண்டை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா அங்கே கொடூரமான ஆறா ஒன்று விழுந்துல. ஸோ திடீர்னு சைட்ல இருந்து ஒரு டூதுன்னு சொல்லுவாங்க. இந்த ஆரா பிளட் ரிவர் அவங்களோடது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ பிளட் ரிவர் ரொம்பவுமே கொடூரமானவங்க, அவங்க பீக் லெவல் 9 ஸ்டார் டூசூன், அவங்க ரொம்பவுமே ஆபத்தானவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஆனால் ஏதோ ஒரு ரீசன்ஸ்னால பார்த்தா அவங்க வந்து சமீபத்தில் காணாமல் போயிட்டாங்க, அதுக்கப்புறம் யாருமே அவங்கள பார்க்கல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல பிளட் ரிவர் பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டு ஒன்று சொல்லிட்டு இருக்க. அந்த இடத்துல பரவாயில்ல, என்னோட புகழ் இன்னுமே நினச்சின்னு இருக்கா, நான் போய் ரொம்ப நாளாக பரவாயில்ல, இந்த பிளட் ரிவர் அது என்னோட பழைய பேர், இப்போ என்ன சோல் ஆஃப் ஆல் அதோட ஃபோர்த்து ஹெவனில் ஆட்னு கூப்பிடுங்க அப்படின்ட்டு அவளும் வந்து என்று கொடுக்குறான். இதை பார்த்து நான் இவங்க கண்டிப்பாக அவங்கள தான், இவங்க கூட மொத்தம் ரொம்பவுமே கஷ்டம் அப்படின்ட்டு இவரு சொல்லிக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதான் சொல்லிட்டு அந்த இடத்துல பா இந்த இடத்துல எனக்கு பிளட் ஸ்மெல் ரொம்பவுமே நல்லா வருது அப்படின்ட்டு அவரும் வந்து சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ உன்னை வந்து கொண்டு தான் கூட்டு போகணுமா இல்லையா வரியா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பார்த்து காமெடியாக வந்து பேசிட்டு இருக்க. உன்னைங்கிறது யாராலையும் காப்பாற்ற முடியாது, உன்னோட ரத்தம் அது எனக்கு வேணும், எனக்கு ரத்தம் மட்டும் தான் முக்கியம். உடனே அந்த இடத்துல லைன் கிளான் வந்து ஸோ மாஸ்டர் நீங்கள் வந்து வந்துட்டு கண்டிப்பாக இந்த யானை ஃபுல்லாக வந்து டெஸ்ட்ராய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. முட்டாள்களா முட்டாள் குப்பைங்களா அப்படின்ட்டு அவங்களோட பிளட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அந்த டெக்னிக்கை பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பக்கத்துல இருந்து எல்லாரோட பிளட்டும் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட கொஞ்சமா அந்த பிளட் எசன்ஸ் எல்லாமே வெளியே வந்து இழுக்கப்பட்டு எல்லாம் வழியில கத்துக்கிட்டு இருக்காங்க. உயிரோடு இருக்கிற அளவுக்கு இந்த இடத்துல அந்த இடத்துல பெயின் அனுபவிச்சு இடத்துல இந்த பிளட் இந்த பிளட் இந்த இடத்துல நிறைய பிளட் இருக்கு, எனக்கு நிறைய பிளட் இருக்கு, அவ்வளோ பைத்தியம் முடிச்ச மாதிரி பார்த்தா பேச ஆரம்பிச்சு அந்த இடத்துல ரத்தம் ரத்தம் எனக்கு வேணும் அப்படின்னு இருக்கிற எல்லாம் நினைச்சு இப்போதான் பார்த்தா அந்த மெங்கு பார்த்து எழுந்திருக்கான். இதுல ஃபோர்த் லெவலில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என் ஆளுங்களை வந்து உயிரோட விடு அப்படின்னு அவனை கத்திட்டு இருக்க, பேஸ்டர்னு கத்திட்டு இருக்க. என்ன தைரியம் தான் என்கிட்ட அப்படி பேசணுன்ட்டு அவனோட பிளட்டையும் முழுசா வந்து உரியா இருக்கிற இடத்துல இல்லை இல்லை நான் அப்படி பண்ணிருக்க கூடாது, இவங்க கூட நான் சேர்ந்திருக்கவே கூடாது, கண்டிப்பா நான் அவங்கள கொல்லணும் அப்படின்ட்டு அவனும் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் வந்து ஒன்றும் வேற காலம் மொத்தமான கொண்டு இருப்ப இடத்துல இவர் ரொம்பவுமே ஆபத்தானவர், ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து சேஃபாக ஜோனுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இடத்துல. ஸோ ஓகே இப்போ வந்து உன்னோட டென் உன்னோட ரத்தம் கிளான் ரத்தத்தை குட்டிக்க வேண்டியது இருக்கா. அதில் ஹீரோட ரத்தத்தை கொஞ்சம் இழுக்க ஆரம்பிக்கிறா. ஹீரோவோட கண்டிப்பாக முடியவும் இல்லை. இல்லை இல்லை இது எப்படி ரெசிஸ்ட் பண்ணுறது இந்த டெக்னிக் அப்படின்ட்டு அவனுக்கு என்னதான் ஹெவன்லி ஃப்ளேம் வச்சு அவன் உடம்பு ஃபுல்லாக எரிச்சாலும் அப்படின்னா இருந்தாலும் இந்த டெக்னிக் மட்டும் இல்லை, என்னுடைய ஹெவன்லி ஃப்ளேம் ஒர்க் ஆகலாம், இப்போ என்ன பண்ணுறது, இது என் மொத்த ரத்தத்தை இழுத்துக்கிட்டு ஹீரோ வழியில கொதிச்சுக்கிட்டு இருக்க இடத்துல திடீர்னு கொய்யால பார்த்தா இடத்துல என்னடா தப்பிச்சான் இருக்கா. அந்த இடத்துல அவன் கிளான் அவன் அப்பாவை பற்றி பார்த்தா அந்த எவனோட சொல்லுவான், உங்க அப்பா நான் வந்து இதே மாதிரி நான் ஒரு நாள் கொல்லுவேன், இப்போ உன்னை கொல்றேன்னு சொல்றதை கேட்டு உடனே ஹீரோ டென்ஷன் ஆகி பார்த்தா அவனோட எக்ஸியோ கிளான் பிளட் லைன் ஆக்டிவேட் ஆகும் பாருங்க. அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா அந்த பிளட் லைன் எல்லா ரத்தத்திலையும் பரவ ஆரம்பிக்க அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த டெக்னிக்கே சப்ரஸ் பண்ண. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெவன்லி டுவோடி பிளட் லைன். அதனால பார்த்தீங்கன்னா டெக்னிக் அந்த இடத்துல ஹீரோ டெஸ்ட் பண்ண இந்த மார்க் அந்த ஹெவன்லி மார்க் இது வந்து எக்ஸியோ கிளானோட பேட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக இதை திரும்ப அழிச்சாகணும் அப்படின்னு நேரத்தில் சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன்னை இதே இடத்துல கொண்டு இந்த பிளட் லைனை கம்ப்ளீட்டாக நான் அழிக்கிறேன் அப்படின்ட்டு அவ்வளோ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சுற்றிக்கிற எல்லாரோட ரத்தத்தை உரி பிளட் மிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணுற அந்த இடத்துல அடுத்த செகண்ட் சுற்றிக்கிற எல்லாரோட பிளட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக இழுக்க ஹீரோ கண்டிப்பாக அதை நிறுத்து அப்படின்னு அட்டாக் பண்ணுறதுக்கு அவன் அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா ஹீரோ தடுக்கிற அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல ஹீரோ வெறி இந்த கொசு தொல்லை தாங்க முடியலன்ட்டு இந்த இடத்துல திரும்ப ஹீரோ மேல ஒரு அட்டாக். ஹீரோ என்ன பண்ணுறது இல்லை, இல்லை கண்டிப்பாக நான் வந்து எல்லாரையும் காப்பாற்றி ஆகணும், இவங்களை யாராலையும் உன்னால காப்பாற்ற முடியாது சியோயான்னு சொல்லிட்டு இருக்க. இந்த இடத்துல ஹீரோ என்ன பண்ணுவான், உடனே அவன் ஃப்ளேம்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வெளியே வருது. பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து 5 வீல் ஃப்ளேம் அந்த ஒரு டிஃபென்ஸ் ஸ்கில் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி அதை அப்படியே வந்து போக அமைச்சுக்கிட்டு அந்த இடத்துல அவ்வளோ பார்த்தீங்கன்னா வந்து பிளட் ஹேண்ட் டொமைன் அந்த டெக்னிக் வச்சு பார்த்தீங்கன்னா அவரோட ரத்த கைகளை வச்சு யூஸ் பண்ணி பார்த்தா அந்த ஒரு டிஸ்கை பார்த்தா பிடிச்சிட்டு இருக்கா. அதை ஒட்டச்சு எரிய போறேன் அப்படின்றதுல அந்த இடத்துல அந்த டெக்னிக்கை ஒட்டச்சு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எரிஞ்சிரும் அந்த இடத்துல. ஸோ எல்லாரும் வந்து அவ்வளோதான், இங்க இருக்கிற எல்லாரும் சாக போறீங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு இருக்க அந்த இடத்துல அவ்வளோ பார்த்தா சொல்லிட்டு இருக்க. அந்த இடத்துல ஒருத்தன் கூட இங்க வந்து என்ன கொல்ற அளவுக்கு கிடையாது, எல்லாம் வீக்கானவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அடுத்த செகண்ட் கோயில் ஹீரோட வந்து ஆங்கிரி புத்தா லோட்டஸ் அப்படின்னு இருக்கா. அந்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து பல ஹெவன்லி ஃபிளேம்ஸ் ஒன்றா சேர்த்து உருவாக்கப்பட்டதா அப்படின்ட்டு அவளு ஷாக் ஆயிட்டு இருக்கா. உடனே ஹீரோ ஹெவன்லி ஃபிளேம் வச்சு பார்த்தீங்கன்னா அவளை அடிச்சு வாரத்துக்கு முடிச்சு அந்த இடத்துல ஒரு கொடூரமான பிளாஸ்ட் அடிச்சு அடிக்க அந்த இருந்து வர எக்ஸ்ப்ளோஷன் பார்த்தீங்கன்னா அந்த மொத்த மிஸ்டுமே களைய ஆரம்பிச்சிட்டு அந்த கெட்டமே பார்த்தீங்கன்னா க்ளீன் ஆயிடுச்சு. இந்த இடத்துல அடிச்சு அடிக்க பார்த்தீங்கன்னா ஹெவன்லியோட எங்க இருக்கிறானே தெரியல. அடுத்த செகண்ட் சிவியரான டேமேஜ்ல பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஒன்று நான் கொள்ளுவான், ஆனா அந்த டைம் நான் தப்பிச்சான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பிளட் எஸ்கேப் டெக்னிக் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபோர்த் அவன் தப்பிச்சிடும். போகும்போது சொல்லிட்டு அந்த இடத்துல சியோயான் கண்டிப்பா இதுக்கு நான் பழி வாங்குவேன் அப்படின்னு கத்திட்டு பிறகு ஹீரோக்கு இப்போதான் பார்த்தீங்கன்னா போது ஏன்னா வந்து தப்பிச்சா கடைசியாக யான் அலைன்ஸோட எல்லா பிரச்சனையும் கிட்ட முடிஞ்சிச்சு. அடுத்த செகண்ட் யான் அலைன்ஸ் மேலே பார்த்தீங்கன்னா அந்த சன்லைட் வந்து படுது. ஃபைனலாக எல்லா பிரச்சனையும் தாண்டி யானை சரி வச்சிருந்தா இந்த இடத்துல மெடிசன் வந்துகிட்டு இருக்க. இந்த இடத்துல வந்து நம்ம ஓரளவுக்கு வந்து காப்பாற்றுறோம், எல்லாமே தப்பிச்சுன்னு இருக்கா. இந்த இடத்துல வந்து நம்ம ஐஸ் படம் பேசுறது ஃபைனலாக நீ வந்து வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஸோ இந்த இடத்துல ஹீரோக்கு வந்து என்ன சொல்றது தெரியல. ஸோ வந்து ஹீரோ உங்க அண்ணன் கேட்பாங்க. ஸோ ரிமெம்பர் வந்து லயன் செக்டோட மெம்பர்ஸ் அவங்களாம் நம்ம சரண்டர் ஆகிறோம்னு சொல்றாங்க சியோயான். ஸோ என்ன பண்ணுறதுன்னு கேட்டுட்டு இருக்க. ஹீரோ உடனே சொல்லுவாங்க இடத்துல. ஸோ இந்த இடத்துல நம்ம சரண்டர் ஆகி யான் அலைன்ஸில் ஒர்க் பண்ண ரெடியாக இருக்கிற எல்லாருமே வந்து யான் அலைன்ஸ் சேர்த்துக்கோங்க, இதுக்கு ஒத்துக்காத எல்லாரையும் கொன்றுங்கன்னு சொன்ன அடுத்த செகண்ட் பார்த்தா யான் அலைன்ஸ் அதை பார்த்து பயந்து அவனுங்க பார்த்தீங்கன்னா வந்து லயன் செக்டர் சேர்ந்து எல்லாருமே வந்து ஸோ யான் அலைன்ஸோட லீடர் எங்களை தயவு செஞ்சு ஏற்றுக்கொண்டு எல்லாம் கத்த ஆரம்பிச்சிருவாங்க, மன்னிச்சிருங்க எல்லாம் மன்னிச்சிருங்கன்ட்டு இந்த இடத்துல. ஸோ அவனுங்களை பார்த்தீங்கன்னா யான் அலைன்ஸ் ஜாயின் இருக்கு. ஸோ ஹீரோ என்ன சொல்லுவான், ஸோ நான் இல்லைனாலும் யான் அலைன்ஸ் அவ்வளோ நல்லா காப்பாற்றினவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி அப்படின்ட்டு ஹீரோ சொல்லுவாங்க. ஸோ வந்து ஐபான் சொல்லுவா எல்லாருமே வந்து நம்ம யான் அலைன்ஸ் ஒரு பார்ட்டு தான், ஸோ பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு ஹீரோ என்ன பண்ணுறதுல யான் அலைன்ஸ் எக்ஸோ ஃபேமிலி காப்பாற்றணும்னா நான் கண்டிப்பாக அந்த சோல் ஆஃப் ஆல் மொத்தத்தையுமே அழிச்சாகணும் அப்படின்ட்டு சொல்றதோட பார்த்தா இந்த ஒரு எபிசோட் முடிஞ்சு.
ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், ஸோ இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் வந்து விளையாடுறீங்க. ஸோ அதுக்காக நம்ம ஃப்ரெண்டு தான் வந்து ஃப்ரெண்டு நான் ரெண்டு பேரும் சேர்ந்து சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நமக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ரூம் மேட்ச் டோர்னமெண்ட்ஸ் எல்லாமே வந்து கண்டக்ட் பண்ணப்படும். ஸோ அதில் ஜெயிக்கிறவங்க யார் வந்து உண்மையிலேயே ஸ்கில்லை வச்சு ஆடி ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து வீக்லி மந்த்லி அப்படின்ற மாதிரி வந்து நாங்கள் பிளான் பண்ணிருக்கோம். ஸோ நமக்குள்ளேயே வந்து நம்ம ஸ்கில் ஜாலியாக வந்து ஃபன்னாக ப்ளே பண்ணிக்கலாம், ரூம் மேட்சஸ் கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ அதனால் வந்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதோட லிங்கையுமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். விருப்பம் இருக்கிறவங்க வந்து பண்ணுங்கள், நான் வந்து யாரையும் கம்பல் பண்ண மாட்டேன், விருப்பம் இருக்கிறவங்க பண்ணுங்க. ஸோ ஓகே, நெக்ஸ்ட் எபிசோடோட ப்ரிவியூ வந்து நம்ம வந்து போயிடலாம். ஸோ நெக்ஸ்ட் எபிசோடோட ப்ரிவியூவில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக நிறைய விஷயம் சொல்லுவாங்க. இந்த இடத்துல ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்து அந்த பிளட் லைனை பற்றி பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் போய் அவங்க கிட்ட எப்படி ஆப்டைன் பண்ணலாம் சொல்லியிருப்பான். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பில் ஹால் அப்படின்ற ஒருத்தன் இருப்பானுங்க, அவங்களை பற்றி இந்த சாப்டர் இருக்கும். இந்த இடத்துல பில் கிங் கூகிலாம் அதில் பார்த்தீங்கன்னா வருவான். அடுத்த எபிசோடு நல்லா இருக்கு, நான் சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு ஸோ உங்கள் சப்போர்ட் வந்து கொடுங்க. ஸோ அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயத்தை வந்து இந்த இடத்துல பேசி ஆகணும். என்ன அப்படின்னா, ஸோ கொஞ்சம் நாளாக நம்ம வீடியோ போடுறதில்ல. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே விஷயம் தான், எனக்கு டைம் இருக்கும்போது நான் ஒரு நாளைக்கு ஒரு சண்டேயில் 7 வீடியோ ஈவன் 9 8 வீடியோஸ் வந்து நான் போட்டிருக்கேன். ஆக்சுவலி உண்மையிலேயே நான் டைம்லாம் கொஞ்சம் தான் போயிட்டுருக்கேன், அதனால சரியாக வீடியோ போக முடியல. எனக்கு புரியுது, இது வந்து என் மிஸ்டேக் தான், 100% தான். நான் கொஞ்சம் அப்படியே டைம் மேனேஜ் பண்ணி அடுத்தடுத்து வீடியோஸ் போகிறேன். பட் இல்லைடா உனக்கு வந்து டைம் அதை பற்றிலாம் கவலை இல்லை, எனக்கு தேவை வீடியோ தான், எந்த சேனலில் வேறு எந்த சேனலில் அடுத்த எபிசோட் போட்டாலும் போய் பார்ப்பேன் அப்படின்றவங்களை பற்றி நான் கொஞ்சம் கவலைப்படுறதில்ல. ஓகே ப்ரோ, நீ கொஞ்சம் டைம் போட்டு ஃப்ரீயாக வந்து இரு ப்ரோ, நான் வந்து கண்டிப்பாக உனக்காக வெயிட் பண்ணி பார்க்குறாங்க மட்டும் தான் தேவை. ஸோ அடுத்த எபிசோடு வேறு சேனலில் போட்டான் அப்படிங்கிறதுனால அங்கே போய் இது பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்க அவங்க பற்றி எனக்கு வந்து கவலை இல்லை. இது மட்டும் தான் சொல்லணும்னு நினச்சேன். ஸோ மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக இந்த அனிமே நான் எடுத்தேன், நான் கண்டிப்பாக முடிப்பேன், 100% நான் வந்து ஷுவாரிட்டி கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துட்டு போங்க. ஓகே பாய். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு போங்க, கமெண்ட் பண்ணிட்டு போங்கப்பா.